ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து உனக்கு வந்து கடைசி ஒரு எச்சரிக்கை. சீனியர்களை வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்காம இந்த மாதிரி பண்ண அப்படின்னா நீ வந்து காணாமல் போயிடுவ, இந்திய அணியில் தொடர்ந்து உனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காருங்க. எதற்காக ஏன் இந்த மாதிரி வந்து கோவப்பட்டு பேசுகிறாரு அப்படின்னா, subhman gill மேலே தான் வந்து கோவப்பட்டு வந்து பேசுகிறாரு. இந்த முதல் டி டுவெண்ட்டி கேம்லேருந்தே கில்லுக்கும் ரோஹிட்டுக்கும் இடையே வந்து பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து கில்லு வந்து rohit sharma ரன் அவுட் ஆவதற்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து இருந்திருப்பார். கில்லு நினச்சிருந்தா ஓடி இருக்கலாம் ஒரு ரன்னு, ஆனால் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரன் அவுட் வந்து ஆயிருக்கும். பட் cricket டில் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கிறது வந்து சகஜம்தான் அப்படின்னு சொன்னாலுமே கூட, இப்போ அந்த முதல் டி டுவெண்ட்டி கேம் முடிஞ்ச பிறகு ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா subhman gill வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக தான் virat kohli யை உள்ளே கொண்டு வந்திருப்பார் rohit sharma. ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேம்லையுமே rohit sharma வந்து கோல்டன் டக் அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெவிலியனுக்கு வந்து வரும் பொழுது subhman gill பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயர்ஸோடு சேர்ந்து வந்து கிண்டல் அடித்து rohit sharma அவுட் ஆனதை பற்றி வந்து கிண்டல் அடிச்சுட்டு வந்து உட்காந்துருப்பார். இதனால் வந்து rohit sharma ரொம்பவே வந்து கடுப்பாக இருப்பார். இப்போ அந்த ஒரு கடுப்பில் தான் வந்து சீனியர்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ண கற்றுக்கோ, சீனியர்ஸை வந்து மதிக்கலை அப்படின்னா நீ வந்து காணாமல் போயிடுவ, இனிமேல் தொடர்ந்து உனக்கு வந்து இடமும் வந்து கிடைக்காது, அதனால் வந்து வாழை சுருட்டிக்கிட்டு ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து இப்போ வந்து கில்லுக்கு ஒரு WARNING ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.